Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
sengottaiyan சர்ச்சை வந்து நாளுக்கு நாள் தொடர்ந்து வந்து அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இன்னொரு ஒரு அதிமுக கூட உருவாக வாய்ப்பு இருப்பதாக வந்து பல்வேறு கருத்துக்கள் வந்து எழுந்து எழுந்து கொண்டே இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா அமித்ஷா அவர்களையும் மோடி அவர்கள் வந்து விரைவில் வந்து sengottaiyan அவர்கள் வந்து சந்திக்கிறப்ப ஒரு தகவல் வருது. இன்னைக்கு கூட அவங்க அவர்களுடைய வீட்டுக்கு வந்து பல்வேறு அதிமுக முன்னணி நிர்வாகிகள்லாம் படையெடுத்த மாதிரியான ஒரு செய்தியையும் பார்க்க முடியுது. இது போன்ற செய்திகளை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இன்னொரு அதிமுகன்னு சொல்ல வேணாம். அதிமுகவை எந்த அதிமுக, எத்தனை அதிமுக இருக்குன்னே சொல்ல முடியாத அளவுக்கு பிஜேபி அதிமுகவை கூறு ஊரா பிரிச்சுக்கிட்டு இருக்கேன். சின்ன பண்ணமாக்கிடுவேன் தேர்தலுக்கு முன்னாடி. சில பேர் விவரம் இல்லாமல் பிஜேபி கூட்டணியோட சேர்ந்துருவோம்னு முன்னாள் அமைச்சர்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. திமுக தான் எங்களுக்கு எதிரி, திமுக தான் எதிரின்னுக்கிட்டு மானங்கட்ட பயலுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன். இல்லை, உங்களை என்ன செய்ய போறேன்னா, நீங்க யாரை நம்பி போயிருக்கீங்க? இதுவரைக்கும் இந்திய ஒன்றியத்தில் பாஜக கட்சி கூட்டணி கட்சிக்காரனுக்கு எங்கேயாவது பாஜக கட்சி நன்மை செஞ்சிருக்கா? கொஞ்சம் ப பத்திரிகைகள் படிங்கடா, பாஜக கட்சினா என்னன்னு பாருங்கடா. நான் அந்த அதிமுக இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் என்ன கேட்கிறேன்னு கேட்டா, தொண்டை பூரா பாஜக கட்சியோட கூட்டணி சேர்றத விரும்பல. புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எழுபத்தஞ்சு நாள் மருத்துவமனையில் இருந்தாங்களே, ஒன்றியத்துடைய பிரதமர் பாசிச மோடி வந்து பார்த்தாரா அப்படின்னு கோபம் தொண்டனுக்கு இருக்கு. தொண்டை ஒரு டீ கூட வாங்கி குடிச்சிருக்க மாட்டான். நீ பூரா அம்மா அம்மா படத்தை இங்கே வச்சுக்கிட்டு அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது காவடி தூக்கி, மாவிளக்கெடுத்து, முளைப்பாரி தூக்கி, அளவு ஊற்றி ஆடினவன் பூரா முன்னாள் அமைச்சர் பூரா அம்மா வச்சுதான் உங்களுக்கு பூரா கோடி கோடியாக சம்பாரிச்சவங்க. ஆனால் அந்த அம்மா மருத்துவமனையில் இருக்கும்போது வந்து பார்க்க கூட இல்லை. அப்பேற்பட்ட மோடி சசிகலா அவர்களை முதலமைச்சர் பதவி ஏற்க விடாம சிறைக்கு அனுப்பின மோடி, அந்த மோடி உங்களுக்கு இப்ப நன்மை செஞ்சிருவாரா? edappadi palaniswami முதலமைச்சர் ஆக்குறதுக்காக பாஜக கட்சி துடிக்குது, டெல்லிக்கு கூப்பிட்டு பேசுது. அவ்வளவு நல்ல கட்சியாப்பா? உங்களை காணாம ஆக்க போதுற அதிமுகன்ற கட்சியை ரெட்டலையை கருக விட்டு தாமரை முளைக்கலாம்னு ஒரு கற்பனையில் அவங்க இருக்காங்க. இது உங்களுக்கு தெரியுதா, புரியுதா, புரியலையா? அதனால இந்த இப்ப இந்த பிரச்சனை எப்படி ஆரம்பிச்சிச்சு தெரியுமா? அதாவது சமீபத்தில் டெல்லிக்கு போனார் edappadi palaniswami. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் அமித்ஷா கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு வெளியே வந்து புருடா விட்டார். இதை எப்படி கண்டுபிடிச்சாங்க தெரியுமா?
வடநாட்டில் பல பிசினஸ்ல செய்கிறவர் தான் இந்த ராமலிங்கம். edappadi யின் வைட்டமின் பா அவர்கிட்ட தான் இருக்கு. edappadi ய பணம் ராமலிங்கத்திட்ட இருக்கு. இந்த ராமலிங்கமும் edappadi மகன் மிதுனும் சேர்ந்து தங்களுக்கு சொந்தமாக ஒரு தனி விமானத்தை வாங்குவதற்காக ஏர்லைன்ஸ் நிறுவனத்திடம் டீல் செய்த விஷயத்தை தான் பாஜக மோப்பம் பிடிச்சிட்டான். இப்ப edappadi மாட்டினது இதுல தான். மோப்பம் முடிச்சுட்டு கேரளாவுடைய முன்னாள் ஆளுநராக இருந்த சதாசிவத்தின் மூலமா தேதி குறித்து டெல்லிக்கு வர சொன்னது edappadi எதுக்கு தான். அங்க போனா edappadi யின் மகனும் ராமலிங்கமும் டெல்லியில ஒரு பெரிய நிறுவனம் திரிவேணி எர்த் மூவர்ஸ் என்னும் ஒரு பெரும் நிறுவனம் தான் edappadi மகனுக்கு இந்த பிசினஸ் சம்பந்தமான விஷயத்துல பெரிய உதவி செஞ்சுச்சான். இதை கண்டுபிடிச்சி தான் வா மகனே வா, அதிமுகவை வித்துறதுக்கு சேல் அக்ரிமெண்ட் போட்டாங்க. அதில் கொஞ்சம் முனைப்போட நான் வர்றேன்னு வந்தவரை தான் இப்போ sengottaiyanுக்கு. இப்போ sengottaiyan ஒரு துரும்பு கூட கெடுதல் செய்யாத ஆளு. அம்மா அவர்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்தின் போது முன்னாடி அவர் தான் வழிகாட்டி போறவர். தொண்டர்கள் அனைவராலும் மதிக்கத்தக்கவர். ஆனா அவருக்கு எதுக்கு இப்ப இப்ப மத்திய அரசுடைய பாதுகாப்பு? அவருக்கு எதிரி யாரு உருவாக்குறான்? தலைவனா உருவாத்துறது edappadiக்கு. அதாவது அவங்க எப்படி பாஜக திட்டம்னா ஜாதி மதம் கடவுளின் பெயரால் தான் இந்த ஆர் எஸ் எஸ் உடைய சங் பரிவார் கூட்டத்துடைய மோடியுடைய பாசிஸ்டுடைய கோரக்கரம் அப்படிதான் இருக்கும். நீங்க அதிமுகவை நான் சொல்றதா யதார்த்தமான உண்மை. அம்மா அவருடைய மறைவுக்கு பின்பாக சசிகலா அவர்கள் இந்த இயக்கத்தை நடத்தி விடுவார். முதலமைச்சரானால் அதிமுக மிகப்பெரிய ஒரு கட்சியாக திமுக அதிமுக என்ற மாதிரி இந்த கட்சியை சசிகலா உருவாக்கி விடுவார். அவருக்கு பின்பாக மிக பெரும் சமூகமாக இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகம் உறுதுணையாக நிற்கும். இப்ப நீங்க புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கட்சி தொடங்கும் போதே முன்னாள் சட்டமன்ற திருச்சி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரராஜனை கூப்பிட்டு எஸ்டிஎஸ் கூட்டுவாங்க கூட, அப்பதான் கட்சி நடத்த முடியும்னு சொல்லி எஸ்டிஎஸ் கூட்டு வந்தாங்க. அது மாதிரி சசிகலா குடும்பம் இந்த இயக்கத்தை நடத்தி விடும் அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போட்டு தான் அதிலே வந்து ஓபிஎஸ் கையில் எடுத்தாங்க. ஓபிஎஸ் கையில் எடுத்து அதை ஜாதியா பார்ப்பான் அவன். நம்ம தமிழர்களா இருப்போம், திராவிடரா இருப்பான், மனிதனா இருக்கிறான். ஆனா அவன் சாதி கலர் பார்ப்பான். சசிகலா அதிகாரம் இருந்தா முக்குலத்தோர் ஒன்னாயிருவாங்க, அதிகாரம் இல்லாட்டி மூணு பிரிவா பேசுவான், அகமுடியரு கல்லரு மறவன் பேசிக்கிட்டு பிரிஞ்சு கிடப்பான். அதிகாரத்துக்கு வந்துட்டா அந்த அதிகாரத்தை தக்க வச்சு முக்குலத்தோர் சமூகம் பின்னாடி நின்றோம், அப்ப இந்த கட்சியை நிறுத்திடுவாங்க அப்படின்றக்காதான் அவங்க வந்து ஓபிஎஸ் கையில் எடுத்தாங்க. இப்ப இதுல வந்து இப்ப என்ன சில பேர் என்ன சொல்றாங்க, நம்மால முக்குலத்தோர் கட்சியை வந்து ஜெயலலிதா நடத்தினாங்க, முக்குலத்தோருக்கு வாய்ப்பு கொடுத்தாங்க சசிகலானால, இப்ப பாருங்க கவுண்டர் கட்சிக்கு போயிருச்சு. கவுண்டர் கட்சிக்கு போகல, சசிகலா கட்சியுடைய பொதுச் செயலாளர். உங்க அடிப்படையில் பேசுனா அவங்க தஞ்சாவூர் கல்லன்னு வைங்க. இவர் யாரு? நம்ம ஓபிஎஸ் முக்குலத்தோர்ல மறவர் பிரிவு, அவருக்கு முதலமைச்சர். இந்த வாய்ப்பு என்னைக்காவது முக்குலத்தோர் சமூகத்துக்கு கிடைக்குமா? ஒரு பின்தங்கிய சமூகம் என்னைக்காவது கிடைக்குமா? ஒரு கட்சி மிகப்பெரிய எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட மாபெரும் இயக்கம், புரட்சித்திலே அம்மா அவர்களால் கட்டி காக்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தை ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளரா எந்த காலத்திலேயாவது வர முடியுமா நீ? அப்ப ரெண்டு பேரையும் சண்டை போட வச்சுட்டான் பிஜேபி. ஓபிஎஸ் கையில் எடுத்தான். ஓபிஎஸ் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. சசிகலா பொதுச் செயலாளர் ஆயிட்டாங்க, முதலமைச்சர் பதவி விட்டு அவங்க தானே உங்களை முதலமைச்சர் ஆக்குனாங்க, விட்டு கொடுத்துருக்கலாம்ல. சரி, சசிகலாவது என்ன செஞ்சிருக்கணும், சரி கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டுமே ஓபிஎஸ். ஆனா ஓபிஎஸ் பதவி பிரமாணம் எடுக்கும்போது எனக்கு வேணான்னு தான் சொல்லியிருக்கிறார். அம்மா இல்லை என்னால் சமாளிக்க முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காரு. அப்படி எனக்கு வலுக்கட்டாயமா திவாகர் சசிகலாவுடைய தம்பி தான் நீங்க இருங்க பார்த்துக்கிறோன்னு சொன்னால ஓராண்டு காலமாவது நான் முதலமைச்சராக இருக்கணும்னு கேட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் நியாயம். ஆனா மோடி கையில் எடுத்தது முக்குலத்தோர் சமூகத்துக்குள்ள கட்சி ஒன்னா இருந்தா அந்த கட்சியை நடத்திடுவாங்க, திமுக அதிமுக மறுபடியும் இருமுனை போட்டி தான் இருக்கும் தமிழ்நாட்டில். அப்போ வலு இல்லை, வலு இழக்க செய்யணும்னு நினைக்கிறாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி இவங்க edappadi கையில கட்சியை கொடுத்துட்டாங்க. இப்ப கவுண்டர் லாபியில அந்த மக்கள், உழைப்பாளி மக்கள், பாட்டாளி மக்கள், அங்க ஆர்எஸ்எஸ் பிஜேபியை கலாமைக்கலாம்னு சொல்லி தான் annamalai தலைவராக போட்டாங்க. அது எடுக்கல. நீ யார் எங்க போட்டாலும் மக்கள் கவுண்டரா இருந்தாலும் வன்னியரா இருந்தாலும் முக்குலத்தோர் இருந்தாலும் பழங்குடி மக்களாக இருந்தாலும் பட்டியல் சாதி மக்களாக இருந்தாலும் அனைத்து மக்களும் தமிழகத்தை பொறுத்தளவில் வட மாநிலத்தில் பிஜேபி கணக்கு வேறு, தமிழ்நாட்டில் திராவிடனா நிற்பான், தமிழ்நா நிற்பான்.
சம்மதஞ்சாடி உறவு முறைகள் பழக்க வழக்கங்களை சாதி இருக்குமே தவிர தமிழ்நாட்டை ஆறு ஆள வேண்டும் என்பதில் தமிழனாக முடிவெடுப்பான் தமிழ்நாட்டுக்காரன். இங்க ஆர் எஸ் எஸ் சங்கிக்கா எல்லாம் தோத்து போய் உட்காந்துருக்கீங்க. நீ பிரிக்கிற, இதான் வட மாநிலத்தில் பிரிக்கிற மாதிரி பிரிக்கிற. இப்ப சசிகலாவை ஒரு ஓபிஎஸ் கையில் எடுத்தது மாதிரி கடைசிக்கு ஓபிஎஸ்க்கு டிடிவியை கையில் எடுக்கிற. ரெண்டு பேரும் ஒன்னா ஆக்குறியா? ஆக்க மாட்டேன். ஒன்னானா அவங்க வலுவாயிருவாங்க, வலுவானா சமூக பின்னணி வந்துடும். அதுக்காக தான் இப்ப edappadi palaniswamiயை காலி பண்றதுக்கு கொங்கு பெல்ட்லேயே sengottaiyan கையில் எடுத்து பாதுகாப்பு கொடுக்குற. sengottaiyanுக்கு என்ன பாதுகாப்பு? இப்ப என்ன அவசியம்?
தொடர்ந்து பேசு பொருள் ஆகிட்டு இருக்காங்க.
பேசும் பொருளா இருக்காருங்க. அவருக்கு என்ன மிரட்டல் இருக்கு, திரட்டல் இருக்கு. தொண்டர்களின் தலைவர் நாற்பது வருஷம் தொண்டர்களோடு இருக்காரு. எந்த தொண்டை அவரை கள்ள கொண்டு? மத்திய ஒன்றிய அரசுடைய வேலை இது. edappadiக்கு எடுத்து ஒரு தலைவரை உருவாக்குறது, சசிகலாவுக்கு எடுத்து ஓபிஎஸ் உருவாக்குறது, ஓபிஎஸ்க்கு பதிலாக டிடிவி உருவாக்குறது, அந்த சமூகத்துக்குள்ளே ஜாதியாக உட்பிரிவை பிரித்து உருவாக்குறது.
இது திட்டமிட்டு பண்றாங்களா?
நீங்க அவங்க என்ன நினைக்கிறாங்க? தமிழ்நாட்டில் சாதி குழுக்களை நீங்க பாருங்க, அதிகமா சாதி சங்கங்க பூரா யாரை ஆதரிக்கிறான்? ஒரு பத்து பேரை கூப்பிடுறது, தாடியை வை, மீசை வை, காவி துண்டை போடு, நீ ஒரு ஜாதி தலைவன். இது ஒன்றிய அரசு செய்யுது, பாஜக வேலை. இதைத்தான் சைமன் செய்யறான். இப்ப சைமன் ஒரு கூட்டம் போடுறான், பூரா சாதியா கூப்பிடுறான். ஏ சாதி வந்து எங்கடா நிற்கும்? சாதிக்க மாட்டா. தமிழ்நாட்டில் சாதிச்சிருக்காடா சாதி? நான் கேட்கிறேன். பாஜக என்ன நினைக்கிறான்? மிகப்பெரிய சமூகம் தெற்கே முக்குலத்தோர் சமூகம். அது உளவுத்துறை தகவல் என்ன? கள்ளர், மறவர், அகமுடியர் இந்த மூணு பேரும் ஒன்னா சேர மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க கூடாது. தலைவர் பதவி இது வரைக்கும் பாஜக முக்குலத்தோர் தலைவராக வந்திருக்காங்களா? போட மாட்டான். ஒன்றிய அமைச்சராக வந்திருக்காங்களா? வரவிட மாட்டான். அவனை எதுக்கு வச்சுக்கிருவான்னு கேட்டா கூலி பட்டாளமா வச்சுக்கிருவான், அடியாள் பட்டாளமா வச்சுக்கிருவான். முத்துராமலிங்கத்தேவர் படத்தை அதுக்கு பயன்படுத்துவான். இது தெரியாம முட்டா போயிருப்பான், அது வேற. முத்துராமலிங்கத்தேவருடைய மறைவுக்கு ஆர் எஸ் எஸ் இரங்கல் தெரிவித்த பத்திரிகை செய்திருக்கா? அன்றைக்கு ஜனசங்கம் யாராவது வந்திருக்காங்களா? ஆனா அவரை எதுக்கு பயன்படுத்துறா? அடியாளராக ரவுடித்தனத்திற்கு முக்குலத்தோரை வைத்துக்கலாமே தவிர இதுவரைக்கும் பாஜக கட்சி ஒன்றியத்துல என்ன பதவி முக்குலத்தோரை கொடுத்துருக்கு? அந்த இடத்துல சசிகலா முதலமைச்சர் ஆனா முக்குலத்தோர் ஒன்னாயிருவாங்க, அதிகாரம் தான் ஒன்னாயிருவாங்க. அந்த அதிகாரம் வரக்கூடாது என்பதுதான் பாஜக திட்டம். அதான் சசிகலா முதலமைச்சராக கூடல.
அதிமுக வலுவா இருக்கும்போது ஓபிஎஸ்க்கு மரியாதை, அதிமுக வலு இல்லை ஓபிஎஸ்க்கு அதிகாரம் இல்லைன்னும் போது இப்போ உள்துறை அமைச்சர் கூப்பிட்டு பேசுறாரா? இல்ல. edappadi க்கு கொஞ்சம் அதிகாரம் கட்சிக்குள்ள இருக்கு, கொஞ்சம் நிர்வாகி இருக்கான், இவனை பிளவுபடுத்தணும், சுக்குநூறாக்கணும். அப்ப sengottaiyan கவுண்டர்லயே
இல்லை, இன்னைக்கு பல்வேறு நபர்கள் வந்து sengottaiyan அவர்களை சந்திச்சது வந்து ஒரு கட்சி உருவாக போறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டை நம்ம பார்க்கலாமா?
கட்சி என்ன உருவாக்குது? அதிமுக தலைவன் சொல்றவன் பூரா முன்னாள் அமைச்சர் பூரா தலைவன் தான், கட்சி தாங்க. இங்க கட்சி எங்க இருக்கு? யார் கட்டுப்பாட்டுல இருக்கா? புரட்சி தலைவர் அம்மா ராணுவ கட்டுப்பாடோடு இந்த இயக்கத்தை நடத்துறாரு. அது மாதிரி edappadi palaniswami கட்சி பொதுச்செயலாளர் இருக்காரா? எல்லாம் பேட்டி. அம்மா இருக்கும்போது யாராவது பேட்டி கொடுக்க முடியுமா? அப்படி எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க, எல்லாம் தலைவன். கட்டுப்பாடு எங்க இருக்கு? அம்மா காலத்துல முடியுமா? அம்மா டெல்லி போயிட்டு வந்ததுக்கு பின்னாடி துணை பொதுச் செயலாளர் யாராவது செங்கோட்டை மாதிரி டெல்லியில திரும்ப போய் யாராவது சந்திக்க முடியுமா? முடியுமா? முடிஞ்சா இவ்வளவு நாள் விட்டுருப்பாங்களா? edappadi palaniswami கட்சியின் பொதுச் செயலாளர் எனக்கு அதிகாரம் இருக்கின்ற sengottaiyan கட்சியை விட்டு நீக்கு பார்ப்போம். அதிகாரம் இல்லாத பொதுச் செயலாளர், பொம்மை பொதுச் செயலாளர், டம்மி பொதுச் செயலாளர். ஏன் sengottaiyan எதிர்த்து வைகை செல்வன் பேட்டி கொடுத்தாரு, உதவாக்கர உதயகுமார் பேட்டி கொடுத்தாரு. இப்ப கொடுங்க பாப்பான். கொடுத்தா மறுநாளே நீங்க உள்ள போயிருவீங்க. ஒன்றிய அரசுடைய வருமான வரித்துறை உதயகுமார் வீட்டுக்கு போயிடும், இடி போயிடும். இப்ப கொடுங்க, வைகை செல்வன் கொடு பாப்பான், உதயகுமார் கொடு பாப்பான் sengottaiyan எதிர்த்து. edappadi palaniswami பேசுங்க. இப்ப என்ன ஆகிட்டு இருக்குன்னு கேட்டா, விஜய்க்கு இந்த பாதுகாப்பு, ஒன்றிய அரசுடைய பாதுகாப்பு எதுக்கு? மாநில அரசு கொடுக்கல. மாநில அரசு கேட்டாரா விஜய்? இவங்களை பூரா தயார் பண்றது யாரு? சைமனுக்கும் கொடுத்துருவாங்க. இன்னும் ரெண்டு ஒரு மாசத்துல பாருங்க, சைமன் சீமானும் கொடுத்துருவான். இவங்க பூரா ஒன்றிய அரசுடைய தயாரிப்பு. இப்ப sengottaiyan தலைமையில் அதிமுக உருவாகும்ன்றத edappadi palaniswamiக்கு எச்சரிக்கை. அவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன்பாக அதிமுகவை முழுங்கி பாஜகவை ஆக்கிரணும், பேருக்கு அதிமுக ஒரு கட்சி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒன்றரை கோடி தொண்டன் வலுவாக நிற்கிறான். நீ அதை தெரிஞ்சுக்க. நான் ஒன்றிய அரசுக்கு பாஜகவுக்கு சொல்றேன். இன்னைக்கு annamalai ஆட்டுப்புழுக்கு ஒரு பேட்டி வந்திருக்கு, இன்னைக்கு பரபரப்பா இருக்கு. நான் சொன்ன சொல்ல மாற மாட்டேன். என்ன சொன்ன? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வாரணாசி மோடி போட்டியிடுகிறார், எல்லா மாநில முதலமைச்சரும் சந்தித்து வாழ்த்து கொடுக்கிறார்கள். வாருங்கள் edappadi அழைத்தேன், edappadi தோக்கின்ற தலைவரை நான் சந்திக்க வரமாட்டேன் என்று மோடியை சொன்னாரு. நான் எப்படி என் தலைவன் மோடியை சொன்ன edappadi யை தலைவனா ஒத்துக்கிடுவேன், கூட்டணியில் சேர மாட்டேன், அப்படியே அதிமுக கூட்டணி வந்தா தலைவர் பதவி ராஜினாமா பண்ணுவேன்னு சொன்னாரு. அதைத்தான் இன்னைக்கு என்ன சொல்றாரு, நிருபர்களை பார்த்து நான் சொன்ன சொல்லுதான், நீ பாருங்க, போக போக பாருங்கன்ற. அப்ப அதிமுக கூட்டணி வந்தா தலைவர் பதவி ராஜினாமா பண்ண போறேன் ஆட்டு புழுக்க.
இல்லை, அதற்கான ஏற்பாடுகள் நடக்கிறதா தான் சொல்றாங்க.
அதை தமிழிசைய தலைவர் மாறலாம்னு சொல்லியிருக்காங்க. யார் தலைவராக வந்து இங்க என்ன ஆக போகுது தமிழ்நாட்டுலன்றேன். மோடியே தமிழ்நாட்டுக்கு தலைவராக வரணும்டா பாஜக கட்சிக்கு டெப்பு வாங்கிடுவீங்களா நீங்க? ராமநாதபுரத்துல போட்டி போட போறாங்க, வந்து போடுங்கன்னு சொன்னோம், போட முடியுமா நீங்க? தமிழ்நாடு வித்தியாசமான ஊர், இந்தியாவிலே தமிழ்நாடு ஒரு கொள்கை பூர்வமான ஊர், மக்கள் தெளிவா இருப்பான். இப்ப அதிமுக காட்சியை கண்டு பொதுமக்கள் வேதனைப்படுறாங்க. மிகப்பெரிய கட்சிங்க, ஒரு நல்ல நோக்கத்துக்காக எம்ஜிஆர் ஆரம்பிச்ச கட்சியை, ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த கட்சியை காப்பாற்றின இந்த அம்மா இன்னைக்கு பாருங்க, எல்லா ரோட்ல தெரிஞ்ச பூரா கோடி கோடியா அதிமுக சம்பாரிச்சு விட்டு மத்திய அரசுடைய கைப்பாவையா மாறி இருக்காங்க. உங்க பேச்சு எப்படி எடுக்கும்? நீங்க எதை சொல்லி ஓட்டு கேட்டு பாஜக கூட வர முடியும் நாளைக்கு? அதனால இன்னைக்கு sengottaiyan ஐ கையில் எடுத்துக்கிட்டு edappadi யை மிரட்டுறாங்க. நீ நாளைக்கு sengottaiyan ஐ மிரட்டுறதுக்கு இதுக்கெல்லாம் காரணம் யாரு தெரியுமா? எஸ்பி வேலுமணி. இந்த வேலுமணின்ற புரோக்கரை ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தூக்கிட்டாங்க. ஏன்னா சாதாரண பிளம்பரா இருந்தாலும் கோயம்புத்தூர்ல சாதாரண பிளம்பர் இன்னைக்கு தீவு வச்சிருக்காரு. கல்யாணத்துக்கு பார்த்தா அதிமுக காரனை விட பிஜேபி காரன் தான் annamalai தான் மகனுக்கு தாலி எடுத்து கொடுக்குறாரு. ஏன் நடக்குமா? டேய், புரட்சி தலைவர் அம்மா இருந்தா ஒரு மாற்று கட்சிக்காரனுக்கு நீங்க பத்திரிக்கை கொடுத்துருப்பீங்களாடா? மானங்கட்ட பிள்ளைகளா. வேலுமணி அதிமுக பொதுச்செயலாளர் edappadi palaniswami annamalai வந்து கை பத்து தாலி எடுத்து கொடுக்குற. அப்ப வேலுமணி ஏற்கனவே சரண்டர், sengottaiyan சரண்டர், வீரமா வெட்டி வீரமா பேசின C V Shanmugam surrender, K P Munusamy குப்புரக்கா படுத்துட்டாரு. அவன் என்ன நினைக்கிறான்? பெரிய சமூகம் இந்த தமிழ்நாட்டில் எழுந்து வரக்கூடாது, பெரிய சமூகமாக பேசக்கூடியவர்கள். பையன் ராமதாஸ் இருக்காரு, அவங்க பையன் மாநிலங்களவை உறுப்பினராக அதிமுக கொண்டு வந்துச்சு. அவங்க நினைச்சிருந்தா ஒன்றிய அமைச்சர் ஆக்கிக்கலாம்ல. ஏன் ஒன்றிய அமைச்சர் ஆக்கல? மோடியை ஆக்கலன்னு கேட்கிறேன் நானு. இதையே ராமதாஸ் ஐயா கேட்க மாட்டேன்றாரு. வன்னியர்ல ஒரு பாஜக தலைவர் வந்துடக்கூடாது, வன்னியர்ல ஒரு ஒன்றிய அமைச்சர் ஆயிடக்கூடாது. பெரிய சமூகம்.
பட்டியல் சாதியில ஒரு பெரிய ஆள் வந்துடக்கூடாது. இங்கே பெரிய சமூகங்கள் வந்து ஒருங்கிணைந்து விடக்கூடாது அவங்க நினைக்கிறாங்க. அது மாதிரிதான் கவுண்டர் பெரிய சமூகம், நல்ல சமூகம், பாட்டாளி மக்கள், அவங்கள சின்னாபண்ணமாக்கணும். அண்ணாமலையை கொடுத்து சின்னாபண்ணமாக்குறது, அண்ணாமலை ஆட்டோமேட்டிக்கா ஓடிடுவாரு. அதிமுக கூட்டினா ஓடுவேன்ற அர்த்தத்தை இன்னைக்கு பேசிட்டாரு. நான் வந்து ஓடிடுவேன், அதான் அர்த்தம். தாக்கு பிடிக்க முடியுமா அண்ணாமலை? முடியாது. இங்கிட்டு edappadi palaniswamy முதலமைச்சர் ஆக போறியா? போக்கு காட்டுறீங்க. நூத்தி இருபது சீட்டு, நூத்தி இருபது சீட்டு, நீ நூத்தி பதினாலு சீட்டுன்னா நூத்தி பதினாலு சீட்டு நூறு சீட்டு நீ வெற்றி பெற்றுட்டா அவன் edappadi palaniswamy தலைமையிலான ஐம்பதோட வெற்றி பெற்றா யார் முதலமைச்சராக வர முடியும்? annamalai முதலமைச்சர் சொல்லி அறிவிக்க முடியுமா bjp? ஆர்எஸ்எஸ் உடைய அஜெண்டா. ஆர்எஸ்எஸ் யாரை நினைக்கிறானோ பார்ப்பனர்கள் தான் முதலமைச்சராக வர முடியும், பிராமின் தான் வர முடியும். நிர்மலா சீதாராமன் எந்த தேர்தலா நின்றுருக்கா? ஜெய்சங்கர் எந்த தேர்தலா நின்றுருக்காரா? பிறப்பால் முதலாளிகள், பார்ப்பனர்கள், பிராஸ் பெல்ட், ஐயர், தமிழிசை எங்க அக்கா தான் தெரு தெருவா அலைய நம்பி தோக்குறதுக்கு. ஆனா நிர்மலா அலைய முடியுமா? நிர்மலா சீதாராமன் தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா வரணும், ஜெய்சங்கர் வரணும். கவுண்டரை சண்டை போட வைக்கணும். மூணு கவுண்டர், sengottaiyan கவுண்டரு, annamalai கவுண்டரு, சின்ன கவுண்டர் edappadi palaniswamy. யார் பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டர் சண்டை போடு. இங்கிட்டு சின்னம்மா, ஓபிஎஸ், டிடிவி இவங்க முதல்ல ஒற்றுமையா இருக்காங்களா? ஒரே மாதிரில மூணு பேர் வர்றாங்களா? மூணா பிரிச்சு வைக்கிறது. முக்குளம் மூணா பிரி. வன்னியர் நீங்க பிரிஞ்சு கிடங்க, நீங்களா வீர சமூகம் சொல்லாதீங்க, பிரிஞ்சுக்கிறீங்க. நாங்க அடிச்சு எங்க ஐயரை கொண்டு வந்தா ஆர்எஸ்எஸ் வேலை, பாஜக வேலை. இது தெரியாம நீங்க போய் பாஜக கூட்டணிக்கு போய் டிடிவி ஆதரிக்கிறீங்க, ஐயா ராமதாஸ் ஆதரிக்கிறீங்களே. இது தெரியாம edappadi palaniswamy விமானம் வாங்க மகன் பிசினஸ் பிடிச்சுக்கிட்டான், sengottaiyan பிடிச்சி வச்சுக்கிட்டான். sengottaiyan கூட்டணியோட போய் எல்லா கூட்டணியும் போட்டு விட்டவன் எஸ்பி வேலுமணி. இப்ப வேலுமணி தான் அங்க தூதுவர் பாஜகவுக்கு. இப்படி போயிட்டு இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அதிமுக நூறு அதிமுக உருவாக்கிடுவான். நூறு அதிமுக சுக்குநூறு ஆக்கிடுவான். ஒரு வீர சமூகம் இந்த மண்ணின் மைந்தர்களை சின்னாபின்னமாக்கி ஒரு பிராமின் ஆட்சியை கொண்டு வரணும்னு நினைக்கிறான். இதற்கு வாழ்நாளெல்லாம் மூத்திர சட்டியை கையிலேந்தி போராடி இந்த மக்களுக்காக போராடி மக்களை மான மரியாதை உள்ள மக்களாக, சுயமரியாதை உள்ள மக்களாக நம்மை ஆக்கிய தந்தை பெரியாரை நினைத்து பார்க்க வேண்டும், திராவிட இயக்கத்தை நினைத்து பார்க்கணும். சுயநலமா நினைக்க வேண்டியதில்லை. இன்று இருப்பார் நாளை இல்லை, நிலையில்லாத வாழ்வு. ஆனால் நிலையான கொள்கை இந்த சமூக மக்களிடத்திலே சாதியை, மதத்தை, கடவுளை சொல்லி நம்மை இழிவுபடுத்திய இந்த சதிகார கூட்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றி இன்றைக்கு எழுபத்தஞ்சு ஆண்டுகள் நிம்மதியாக தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் பெரியாரும் அண்ணா விதைத்த விதை திராவிட இயக்க கருத்தியல். லட்சக்கணக்கான பேர் தியாகம் பண்ணியிருக்கான். இந்த கருத்தியில நம்மளாம் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஒரு பெரிய கட்டடம் கட்டியிருக்கலாம், கோபுரம் கட்டியிருக்கலாம். அந்த கோபுரத்துக்கு உட்கார்ந்து இருக்கிறவன் குறை சொல்லுவான், இப்படி கட்டிருக்கலாம் அப்படி கட்டிக்கலாம் அப்படி. அதை கட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பான். அது மாதிரி திராவிட இயக்கத்தை இங்க கட்டமைத்ததுனாலதான் இன்றைக்கு இந்தியாவிலே உயர்கல்வியில் நம்ம மேடத்தில் இருக்கோம், மருத்துவக் கல்லூரி மேடத்தில் இருக்கிறோம். இன்னைக்கு எந்த மாநிலத்தில் இல்லாத அளவுக்கு இருபத்தி நாலு அரசு மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கிறோம். மருத்துவ கட்டமைப்புல மேல இருக்கிறோம், சுகாதாரத்துறையில மேல அமைப்புல இருக்கிறோம். அனைத்திலும் இன்னைக்கு இந்தியாவுல பெரிய அளவுல சிறந்த மாநிலமா தமிழ்நாடு இருக்கிறதுக்கு காரணம் லட்சக்கணக்கான பேர் இந்த தமிழ் மொழியை காப்பதற்காக தீ குளிச்சிருக்கான், தமிழ் கலாச்சாரத்தை காப்பதற்காக தீ குளிச்சிருக்கான், தமிழ் மண்ணை பாதுகாப்பதற்காக திராவிட இயக்க கருத்தியல், பொதுவுடைமை இயக்க சிந்தனையாளர்கள், காங்கிரஸ் பெரிய இயக்க சிந்தனையாளர்கள் இவங்கெல்லாம் பாடுபட்டு வளர்த்து இன்னைக்கு ஒரு கருத்தியலை கட்டமைப்பு உருவாக்கி வச்சிருக்காங்க. லேசுப்பட்ட கட்டமைப்பு இல்லை. நேற்று நேரம் வந்துட்டு திமுக தான் எதிரி விஜய். நேற்று நேரம் வந்துட்டு எல்லா பேரும் ஆர்எஸ்எஸ் கட்சி. இந்த ஆர்எஸ்எஸ் யாரா அந்த கட்சிக்காரன்? ஆர்எஸ்எஸ்க்கு நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம்? இந்த மண்ணில் பிறந்திருக்கிறோம், இந்த மண்ணுக்கு விசுவாசமா இருக்கணும், இந்த மண்ணில் இருக்கக்கூடிய கலாச்சாரத்துக்கு விசுவாசம் இருக்கணும், இந்த மண்ணை காப்பதற்கு விசுவாசமா இருக்கணும், இந்த மண்ணின் மொழிக்கு விசுவாசமா இருக்கணும். இந்த மண்ணின் மொழியையும் மண்ணின் கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் நாகரிகம் மண்ணை சீர்கெடுக்கிறவர்கிற கலைதான் பாஜக ஆர்எஸ்எஸ். இதை தெரிஞ்சுக்கிற வேணாமா? நான் வாழணும் தன் பெண்டு தன் பிள்ளை வாழ்வதற்காக திராவிட இயக்க கருத்தியலாளர்கள், பொதுவுடைமை சிந்தனையாளர்கள், நாட்டின் விடுதலைக்காக போராடிய தலைவர்கள் இந்த மண்ணை நம்ம கிட்ட பக்குவப்படுத்தி கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த பக்குவத்தை வடமாநிலம் மாதிரி சீர்குலைக்கணும்னு நினைக்கிறான் ஆர்எஸ்எஸ் பாஜக சதி. sengottaiyan ஓ edappadi யோ சசிகலாவோ டிடிவியோ ஓபிஎஸ்ஓ பலியானீங்களா வரலாறு உங்களை மன்னிக்காது. அதிமுகவை மீட்போம்.
நன்றி சார்.
நன்றி.